அதனால் கண்டிப்பாக ரேட்டு ஜாஸ்தி வரும். ஸோ வாங்குறவங்க பார்த்து ரொம்ப அவசியமாக இருந்தால் வாங்குங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணுங்கள். சிட்டிலேருந்தே டெல்லியிலேருந்தே வாங்கிட்டு போயிடுங்க. வாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம் வாங்க.
ஒரு வியூ பாயிண்ட்.
இதுதான் வந்து சிட்டியில் ஒரு பகுதி. அங்கேயே வந்து பாருங்கள், ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. இரும்பு கேட்டெல்லாம் போட்டு யாரும் கீழே விழுந்துடாமல் இருக்க. அங்கேருந்து பாருங்கள், அப்படியே வியூ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து நாங்கள் போகும்போது மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி போல் இருக்கும். நாங்கள் ஒரு 2:30 இல்லை 2 மணிக்கு மேலே, 3 மணிக்கும் 2 மணிக்கு நடுவில். அப்போது பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. புகை மிஸ்ட் எதுவும் இல்லை, ரோடெல்லாம் கிளியராக இருக்குது. இந்த ரோட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம், எங்கேயுமே வண்டியே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். இங்கே வண்டிங்க அலோ.